இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
தையிட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தையிட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ்,
என்ன என்ன முறை?
ஜாதிவாதி போலீஸ், மினிமரு போலீசியன்,
சரி, இந்த போன்ல கொஞ்சம் எடுங்க. என்ன சரி.
நீதி விரோதி පන්සලට, නීති විරෝධී පන්සලට ආරක්ෂා වෙන
ஓ ஓ தண்ணி கொண்டு போ. டேய் டேய், குண்டியா தண்ணி அடி. போடா போடா. ஏழாவது பரவாயில்ல மடியா. நல்லா தலைவரா.
අර පරයාගේ වීඩියෝ එක ගන්න.
මිනිමර උදයකුමාර.
අර අර යකාගේ
මිනිමර පොලිසියන්, මිනිමර පොලිසියන්, මිනිමර පොලිසියන්. என்னடா எஸ்ஐ ஆறுடே தட்டி சுத்தி வாங்கின பதவியா இருக்கு மடியா. ஆ? தட்டி சுத்தின பதவியா இருக்கணும் பறையா. குட்டியாடி காட்டுறாங்களுக்கு என்ன? இந்த ஆட்டுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
கொம்மாட்டக்காண்ட
அம்மா இரண்டு பேர், அம்மா இரண்டு பேர்.
ஓபிஆர்
சம்பளத்துக்கு போராடுறது அறகலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிக்கலாம் கலைச்சவங்க.
அங்க எடுங்க.
அறகலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிச்சு கலைச்சாங்களே. தமிழ் மக்கள் உங்களை அடிச்சு கலைப்பாங்க.
இந்த ஜூனி மாமால நிக்கிறா இல்லாட்டி தெரியும் மங்கடா உனா பெரிய
எடுங்கோ.
நாங்க பயப்பட மாட்டோம்.
ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு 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 ஆயிரங்களுக்கு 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 அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஒளித ராஜகம் ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஜாதிவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் பக்ஷவாதி போலீஸ்
மேக மேக அல்ல இங்க இத எடுங்க போலீஸ்.
ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தையிட்டி போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி, இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடிக் கொண்டு போகிறார்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்கு உழைப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்கார anura kumara dissanayake வுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். மண்ணுக்காக போராடுகின்ற, வீட்டில இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள், தையிட்டிக்கு வாருங்கள். இன்றைக்கு தையிட்டியிலே போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள். இங்க நாங்கள் எங்கட வீட்டுக்காண்டி போராடல, எனக்கு காணி இல்ல, தையிட்டியில எங்கட உறவுகள்ட காணிக்காண்டி போராடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்.
ஆயுதங்களுக்கு மேனி மாறு போலீஸ் மீனி மாறு போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் பக்தவாதி போலீஸ் பக்தவாதி.